Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 90s kids ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சூப்பரான ஸ்வீட் ரெசிபி கமர்கட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கமர்கட்டு பார்த்திங்கன்னா வீட்டிலே ரெண்டே பொருள் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமர்கட்டு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா முத்தின தேங்காவை அரை முடி தேங்காவை மிக்ஸி ஜாரில் போட்டு கொரக்கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் ஸ்வீட்டு வந்து ஈக்குவலாக பேலன்ஸ் ஆகும். ஸோ அரைக்காமல் நீங்கள் மெஷர் பண்ணாதீங்க, நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு தேங்காய், ஒரு கப் அளவு வெல்லம். தேங்காவும் வெல்லமும் பார்த்திங்கன்னா சம அளவில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம வெல்லத்தை பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மெல்ட்டு பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கரைஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம இறக்கி ஓரமாக வச்சிடலாம். அடிக்கனமான கடாய் எடுத்துக்கலாங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக வாசனையே வராத ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவு தேங்காய் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காவை சேர்த்துட்டு நல்லா ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுந்து வர்ற அளவுக்கு நம்ம சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஈரப்பதமே இல்லாமல் நல்லா ட்ரையாக பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வந்துடும். தேங்காய் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஈரமே இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் நம்ம செய்கிற இந்த கமர்கட்டு மிட்டாய் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ட்ரையாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே கடாயில் நம்ம உருக்கி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் பார்த்திங்கன்னா தூசு மண் கல்லெல்லாம் இருக்கும். அதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக உருக்கிட்டு நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா நுர பொங்கி இது பாகுபதம் வரணும். ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணின அந்த பாகு வெள்ளை பாகை பார்த்திங்கன்னா ஊற்றும் போது இந்த அளவுக்கு கைகளால் உருட்டும் போது பார்த்திங்கன்னா நல்லா உருட்டை வரணும். இந்த ஸ்டேஜ் தான் பார்த்திங்கன்னா சரியான பக்குவம். இப்போ இந்த நல்லா பாகுபதம் அந்த டங்கு பதம்னு சொல்லுவாங்க, இந்த உருட்டுற பக்குவம் வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுத்திருந்த தேங்காவை இது கூட சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. மண்கடாய் பார்த்திங்கன்னா அதிகமாக ஹீட்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய் வெல்லம் சேர்த்துருந்ததை ஒரு தட்டில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு நம்ம மாற்றிடலாங்க. மாற்றிட்டு கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துட்டு நம்ம கை பொறுக்கிற அளவு சூட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா இறுக்கமாக உருட்டிடணும். உருட்டுறது தான் பார்த்திங்கன்னா இதுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி உங்களுக்கு உருட்ட முடியல, நீங்கள் எல்லா உருண்டையும் உருட்டுறதுக்குள்ளே ஆறிடுச்சுன்னா லைட்டாக பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சு லைட்டாக மெல்ட்டு பண்ணி இலகிடும். இலகுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா இறுக்கமாக டைட்டாக நீங்கள் உருண்டை பிடிச்சிட்டிங்கன்னா சூப்பரான பார்த்திங்கன்னா 90s kids favourite kamarkattu மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுங்க.
வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருள் வச்சு ஈஸியாக சிம்பிளாக பார்த்திங்கன்னா kamarkattu mittai ready பண்ணியாச்சு. நீங்களும் இந்த kamarkattu மிட்டாயை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த kamarkattu மிட்டாய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன்.